Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க. நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம செய்யக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து மாடங்கி முத்திரை. மாடங்கினா நம்மளோட இறைவன் இருக்காங்க பார்த்தீங்களா, இறைவன் இறைவி இருக்காங்களே, அதோட அம்மன் அவங்களோட பேர் வந்து தழுவி வருது. இப்போ எப்படி ஆசனங்கள்லாம் வந்து பல சித்தர்களோட பெயர், அப்புறம் உயிரினங்களோட பெயர்கள்லாம் வச்சு அப்படியே அந்த பேரே வருதோ அது மாதிரி தான் வந்து இந்த முத்திரைக்கு இந்த மாதிரி வருது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்களை வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து கைகளை வந்து அஞ்சலி முத்ரா, அஞ்சலி முத்ரா இல்லைன்னா நமஸ்கார முத்ரா இதுதான். அப்படி நம்ம மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கைகள் எல்லாமே அப்படியே நல்லா இறுக்கமாக வந்து கோத்துக்க போகிறோம். கோத்துட்டு இந்த நடுவரல், இரண்டு நடுவரல் மட்டுமே எடுத்து இப்படி நேராக வச்சுக்கோங்க, சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு தெரியறதுக்காக நான் சைடில் காமிக்கிறேன். இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இப்படி சேர்ந்தாப்புல வைக்கணும் இந்த சைடில், அதே மாதிரி இந்த சைட்லுமே வந்து சேர்த்து இப்படி வைக்கணும். வச்சுட்டு நடுவரல் மட்டும் நேராக வச்சுக்கோங்க. கைகள் நல்லா இறுக்கமாக மூடி இருக்கணும். அதாவது வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாம்ஸு கீழே இந்த இடம் ஃபுல்லாக வரும். சில பேருக்கு வந்து இப்படி தூக்கி இருக்கும், இப்படி தூக்கி வைப்பாங்க. ஆனால் அப்படி வைக்கக்கூடாது. அப்படி முழுமையாக அப்படி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்து நம்ம வைக்கலாம். நல்லா நேராக விரல் நேராக வச்சுட்டு நம்ம மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இதிலே வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். கண்களை மூடிக்கலாம், தளர்த்திக்கலாம், கைகளை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்மளோட உடலில் வந்து 7 சக்கரம், முக்கியமான 7 சக்கரங்கள் இருக்குது. அதாவது வந்து மூலாதாரம் சக்கரம் அடியில் வரும், அதுக்கப்புறம் சுவாதிஸ்தானா, அதுக்கப்புறம் வந்து மணிப்பூரா, அதுக்கப்புறம் மார்பு பகுதியில் வந்து அனாஹாட்டா, தொண்டை பகுதியில் விஷுதி, அதுக்கப்புறம் 2 புருவ மத்தியில் வந்து ஆக்னி, அதுக்கப்புறம் சகசாரம். இந்த மாதிரி 7 சக்கரங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த முத்திரையை செய்யும் போது மணிப்பூர சக்கரம், அதாவது வயிற்று பகுதியில் இருக்கிறது வந்து அது அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் இருக்குது. சில பேருக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அந்த வந்து நல்லா வந்து டைஜஷன் ஆகாது. இந்த மலச்சிக்கல் வந்து நல்லாவே போக்கும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் ரத்த ஓட்டம் எதுவுமே எல்லாமே வந்து முழுமையாக வந்து நல்லா போகும். உங்கள் உடல் முழுக்குமே வந்து ரத்த ஓட்டம் நல்லா அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல க்ரியேட்டிவிட்டி, நல்லா வந்து நம்ம யோசிக்கக்கூடிய திறமையை வந்து நான் வந்து நிறைய நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து 10 நிமிடமாவது வைக்கணும்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் செய்யும் போது ஒரு 10 நிமிடம் வச்சுக்கோங்க. அது அப்படியே வந்து ஒரு 3 டைம் நம்ம செய்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் வர மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் நீங்கள் 30 நிமிஷம் வச்சாலுமே சரி. இப்போது மறுபடியும் வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அஞ்சலி முத்ரா வச்சுக்கோங்க. அஞ்சலி முத்ரா வச்சுட்டு அதுக்கப்புறம் கைகளில் வந்து நல்லா இறுக்கமாக கோத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நடுவரல் மட்டும் எடுத்து ரெண்டுமே எல்லாமே சேர்ந்து அப்படியே இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலையும் இந்தோட கட்டை விரலோட நுனியை வந்து சேர்க்க போகிறோம். இடது பக்கமும் வலது பக்கமும் சேர்த்துட்டு இந்த விரலை நேராக வச்சுக்கோங்க. இப்படி மார்பு பகுதியில் வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்போது ரொம்ப நேரம் என்னால் இது மாதிரி வச்சுட்டு இப்படி இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கைகளை வந்து இப்படி கீழேயும் வைக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மார்புக்கு மத்தியில் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இதை வந்து பெரியவங்களுமே செய்யலாம். தாராளமாக வந்து எல்லாருமே செய்யலாம். மிடில் ஏஜ்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே வந்து இது செய்யலாம். சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து நம்ம டெய்லி வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் வந்து இருக்காது. கண்டிப்பாக வந்து டெய்லி செஞ்சுட்டே வரணும். நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து ஒரு 5 நிமிடம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ட்ராவலிங்கில் இருக்க டைம்லலாம் வந்து நம்ம இந்த முத்திரைகள்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த முத்திரையை வந்து எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்னென்ன விஷயங்கள் கத்துக்க போறோம், புதுசா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நினைவூட்டல், ரீகாலேஷன் இல்லையா? ஸோ என்ன பத்தி பார்த்துட்டு இருக்கோம், நம்ம டென்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டென்சஸ்ல we have 12 tenses இல்லையா? நம்ம கிட்ட 12 டென்சஸ் இருக்கு. அதுலயும் குறிப்பா யாரை பத்தி எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா கம்யூனிகேட் பண்ணணும், பேசினாலும் சரி எழுதினாலும் சரி கரெக்டா சொல்லணும். அதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் நம்ம நிறைய அஃபர்மேஷன்ஸ், அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ன்ற அஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பாசிட்டிவா ஒரு விஷயம் முடிச்சுட்டேன், பண்ணிட்டேன், செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ். நெகட்டிவ் இல்ல, பண்ணல, வரல அப்படிங்கிறது நெகட்டிவ். இன்ட்ராகேட்டிவ் என்னும் போது பண்ணாங்களா, செஞ்சாங்களா, வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி இன்ட்ராகேட்டிவ்ஸ். ஸோ இந்த மாதிரி பிரிச்சு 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 பார்க்குறோம். யாரை பிரிச்சு பார்த்தாலும் நமக்கு முதல்ல ஒருத்தரை பிரிக்கணும். யார் அது? வேர்ப் ஃபார்ம் இல்லையா? So V1, V2, V3 action அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செயல், நம்ம என்ன செயலை செய்யறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ V1, V2, V3 எப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் வேறுபாடுகள், அதுக்கான தமிழ் ஆக்கங்கள் உங்களுக்கு தெரியும் போது ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும், சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி வாக்கியங்கள்லாம் அமைக்க முடியும் இல்லையா? ஸோ இன்னைக்கு நான் ஒரு ஒர்க் ஃபார்ம் வச்சிருக்கேன், ஏற்கனவே நம்ம பண்ணதுதான். அந்த ஒர்க் ஃபார்ம்ல எப்படி இன்ட்ராகேட்டிவா ஃப்ரேம் பண்ணி அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு எப்படி நம்ம ரெண்டு பதில்களா எழுதலான்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுல எக்ஸ்க்ளூசிவா யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எந்த இன்ட்ராகேட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம்? வேர்ப் ஃபார்ம், அதாவது V1, V2, V3, present, past, past participle. அதாவது நான் இன்னைக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் வச்சிருக்கேன் ப்ரெசன்ட்லன்னா சால்வ் அப்படிங்கிற ஒரு விஷயம். சால்வ்னாவே என்ன? டு பி சால்வ், தீர்க்க அப்படிங்கிறது. அதாவது ஒரு விஷயத்த சால்வ் பண்றது. அப்ப சால்வ்ங்கிறது என்ன சொல்றேன்னா தீர்க்க. இதையே வந்து V2 V3 நான் என்ன சொல்றேன்? சால்வ்டு அப்படின்னு சொல்றேன். அப்ப சால்வ்டு அப்படின்னு இருக்கும் போது ஒரு விஷயத்த முடிச்சாச்சு, அப்ப தீர்க்கப்பட்டது. ஸோ தீர்க்கப்பட்டது, சால்வ் சால்வ்டு அப்படிங்கிறது தீர்க்க, தீர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த சால்வ் சால்வ்டுங்கிறத வந்து எப்படி நம்ம பர்ஃபெக்டா, ஏன்னா இந்த வார்த்தை ரொம்பவும் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ இதை எப்படி நம்ம சென்டென்ஸா கொண்டு வரலாம், இன்ட்ரால இருந்து எப்படி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்க்கு ஆன்சர் பண்ணலான்றதையும் பார்ப்போம். ஸோ என்ன சென்டென்ஸ் எழுதுனாலும் ஃபர்ஸ்ட் நமக்கு சப்ஜெக்ட்டுங்கிறவங்க ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூல் ஆஃப் பாஸ்ட் பர்ஃபெக்ட் எடுக்கிறோம் அப்படின்னா ரூல் ஃபர்ஸ்ட் எழுதலாம். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது யார் கொடுப்பாங்க? ஏவி, இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். ஏன்னா இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது சப்ஜெக்டோட இன்வெர்ட்ல தான் ஏவி நமக்கு வரும். அப்போ AV plus subject plus V3 and then which is go. இது நீங்க இன்கம்ப்ளீட்டா இருக்குன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் சென்டென்ஸை. ஸோ நம்ம ஏவின்னும் போது எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்டை வச்சு சொல்லும் போது ஏவி என்ன கொடுப்பாங்க? ஹேடுங்கிறத கொடுப்பாங்க. ஓகேவா? ஹேட் எழுதியாச்சு. இப்போ சப்ஜெக்ட் அப்படிங்கறத எழுதணும். ஸோ சப்ஜெக்டை நான் என்ன பண்றேன்? தே எடுக்கிறேன். V3 வரும்போது பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ நான் சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். ரூல் எழுதிட்டேன், ரூலை சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சப்ஸ்டியூட் பண்ண ரூலை வச்சு எக்ஸாம்பிள் எழுத போறேன். எப்படி? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ்ல எழுதுவோம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்றேன்? ஹேட் தே என்ன பண்ணிருக்காங்க? V3 வந்து சால்வ்டுன்னு எடுத்திருக்கேன். அப்போ ஹேட் தே சால்வ்டு, அவர்கள் தீர்க்கப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்ன விஷயத்த அப்படிங்கறது சொல்லணும் அப்படின்னா had they solved the issue இல்ல பசில் எனிதிங், இல்லைன்னா வந்து சம்திங் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி. Had they solved the problem, அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. இல்ல had they solved the issue, இஷ்யூனாலும் பிரச்சனை தான் இல்லையா? ஸோ அப்ப இந்த இடத்துல கொஸ்டினா கேட்டாச்சு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? டயலாக் பேச போறோம் இல்லையா? எப்படி டயலாக் பேசலாம்? There is X person, X person கிட்ட இவங்க நான், அதாவது நான் வந்து கேள்வி கேட்கிறேன் இல்லையா? ஸோ என்ன கேள்வி கேட்கிறேன்? Had they solved the issue அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறேன். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? பாசிட்டிவ்ல பதில் சொல்ல போறீங்க. அப்ப பாசிட்டிவ்ல சொல்லும் போது என்ன சொல்லுவீங்க? எஸ் அப்படின்னு சொல்லிட்டு they had solved the issue. அப்போ had they solved the issue அப்படின்னு கேட்டாங்கன்னா பாசிட்டிவ் என்ன சொல்வீங்க? Yes, they had solved the issue. There is a two person, எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. நான் அந்த ரெண்டு பேரை கேள்வி கேட்கும் போது ஒருத்தர் வந்து பாசிட்டிவ்ல அழகா சொல்றாரு, yes they had solved the issue, அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து வை பர்சனை கேட்கறேன், அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா நோ. அப்ப நோன்னும் போது என்ன வந்துருச்சு அந்த இடத்துல? நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்ப no they hadn't solved the issue. அப்ப என்ன சொல்றாங்க? They hadn't solved the இஷ்யூன்னும் போது நோ அப்படின்னது அப்ப அந்த பிரச்சனையை அவங்க என்ன பண்ணவில்லை, தீர்க்கப்படவில்லை அப்படிங்கிறதுதான். ஏன்னா தீர்க்கப்பட்டதுன்னு அங்க இருக்காங்க, இங்க வந்து hadn't வரும்போது தீர்க்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ there is a question. இப்ப நம்ம பேச ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் உங்களுக்கு கேட்கிறேன், had they solved the issue அப்படின்னு நான் உங்களை கேள்வி கேட்கிறேன். அப்ப நீங்க பாசிட்டிவா பதில் எப்படி சொல்லலாம்? Yes, they had solved the issue அப்படின்னு சொல்வீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துட்டாங்க, இல்ல அவர்களால் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே வந்து இன்னொரு பர்சன் கிட்ட இதே கொஸ்டின் கேட்கிறேன், had they solved the issue கேட்கிறேன். அப்ப அவர் என்ன சொல்றாரு? They hadn't solved the issue. No, they hadn't solved the issue. அப்ப முன்னாடி என்ன சொல்றாரு? இல்ல அவர்கள் அந்த பிரச்சனையை என்ன பண்ணவில்லை, தீர்க்கப்படவில்லை அப்படிங்கறத சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து நம்ம பேசுற மாதிரி நான் உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்களுமே இந்த மாதிரி பேசுற மாதிரி கூட ஃப்ரேம் பண்ணி எழுதி பாருங்க. ஒன்ஸ் நீங்க வந்து சென்டென்ஸ் நல்லாவே எழுத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க டயலாக்ஸ்லாம் கூட எழுதி பாருங்க. ஏன்னா காலங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் முதல் ஸ்டெப்பா நீங்க ஒரு லெட்டர் ரைட்டிங் எழுத ஆரம்பிக்கலாம், இல்ல இந்த மாதிரி டயலாக் ரைட்டிங் எழுத ஆரம்பிச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும். ஸோ இன்னைக்கான இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 set of சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பவர் நாப் எல்லாருமே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பவர் நாப்னா என்னன்னா, நம்ம நல்லா தூங்கியிருப்போம் இல்லையா, ஆனாலும் நமக்கு வந்து ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ சின்ன தூக்கம் வர மாதிரி இருக்கும் மதியான டைம்ல, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அப்படி நீங்க தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயினோடைய கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அதுல ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும், டீஏஜிங் ஆகும் உங்களுடைய பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்களே எங்க ஆயிருவீங்களா? கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நமக்கு ஒரு 3 வயசு எங்கன்னா இருக்கும் அண்ட் நம்மளுடைய பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதனால தான் எப்போவுமே இந்த பவர் நேப் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். இது நிறைய ரிசர்ச்லையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மதிய நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாடி ஃபேட் ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எப்பயாவது ஸ்லீப்பியாக ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு 10 to 20 minutes ஒரு நல்ல தூக்கத்தை போட்டிங்கன்னா அது உங்களுடைய பிரெயினை ரிஃப்ரெஷிங்காக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட் எது அப்படின்னு கேட்டால் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஜுவல்லரிக்கு வந்துட்டா கூட அந்த ஜுவல்லரிலையும் ஒவ்வொரு ரேட் இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இந்த டைமண்ட்னு வரும்போது அதுவே காஸ்ட்லி. பட் அந்த டைமண்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லி எது அப்படின்னு கேட்டால் அது கொஹினூர் டைமண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கண்ட்ரியில தான் இருக்கு, பாட்ஸ்வானா கண்ட்ரியில இந்த டைமண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைமண்ட் அரை கிலோ இருக்கு. இதோடைய விலைன்னு பார்த்தோம்னா 1000 கோடி ரூபாய்க்கு மேலேயாம். பாட்ஸ்வானா இதை ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் இந்த டைமண்ட் தான் இருக்கலே ரொம்ப பெரிய டைமண்ட், இதுதான் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொன்னதுனால இந்த கண்ட்ரி அந்த டைமண்டை வேற யாருக்குமே கொடுக்கல. இப்போ வரைக்கும் பத்திரமா பதுக்கி வச்சிருக்காங்க. ஆப்ராநெட் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன ஆப்ராநெட்னு யோசிக்கிறீங்களா? அதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இன்டர்நெட். அதுக்கு முன்னாடியான பேர் தான் ஆப்ராநெட். ஆனால் ஆப்ராநெட் எதுக்காக யூஸ் ஆச்சுன்னா மிலிட்ரி பர்பஸ் இருக்கு இல்லையா, மிலிட்ரி அவங்களுடைய விஷயங்கள் அவங்களுடைய நியூஸஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும் கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கிறதுக்காகவும் அந்த ஆப்பர்நெட்டை உருவாக்குனாங்க. எங்கிருந்து வேணால் நீங்கள் எங்கே வேணால் மெசேஜ் அனுப்பிக்கலாம், ஐ மீன் மெயில் அனுப்பிக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்கள் அப்படியே இம்பில்டாகி மக்களுடைய யூசேஜுக்காக வந்துச்சு. இப்போ அதை வச்சு நம்ம என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆப்பர்நெட் அப்படியே இன்டர்நெட்டாக கன்வெர்ட் ஆகி இப்போ எல்லாருடைய மொபைல் மட்டும் இல்லாமல் வீடுனா ஒய்ஃபை, மொபைல்னா இன்டர்நெட் அப்படின்னு சொல்லி நம்ம கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்டர்நெட்டுக்கு முன்னாடி பேர் தான் ஆப்ராநெட். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, மழைக்காக தான் கொடையை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக கொடையை கண்டுபிடிச்சது மழைக்காக கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் வெயிலுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த வெயிலை ரிஃப்ளெக்ட் பண்ணும், வெயில்னால நிறைய பாதிப்பு இருக்கு, ரொம்ப உஷ்ணமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் முடியவே இல்லை நடக்கிறதுக்கு. அதன் காரணமாக தான். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வண்டி கிடையாது. வண்டி வாங்கணும்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால எல்லாம் நடந்து தான் போவாங்க, பஸ்ஸில் தான் போவாங்க. அப்படி நடந்து தான் போய் பஸ்ஸே ஏறணும். அப்படி இருக்கும்போது வெயில் தாக்கு பிடிக்க முடியாதனால தான் அம்பர்லா அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அது மக்களுடைய புழக்கத்துக்கு வந்துச்சு. ஆனால் அந்த அம்பர்லானால மழையும் பாதுகாக்க முடியும். அப்போ வந்து சன் ப்ரூஃப் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வாட்டர் ப்ரூஃபாகவும் நம்ம அம்பர்லாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டிஃப்யூசராக இருந்துச்சு, இப்போ நம்ம அம்பர்லாவை வாட்டருக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மனுஷங்க கண்டுபிடிச்சதுலேயே எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த ரெசிபியா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். தக்காளி சாதம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, தயிர் சாதம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்லை வெளியே போனால் வேறு ஏதாவது மாதிரி நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் மனுஷன் முதல் முதல்ல யோசிச்சிருக்கக்கூடியது என்ன தெரியுமா? ரெசிபியா பீரை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெசிபியாக யோசிச்சிருக்காங்களா, அதை தான் எழுதி வச்சிருக்காங்களா. அதுவும் 5000 வருஷங்களுக்குலாம் முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 16ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 16ல் என்ன அப்படின்னா, இசை பேரரசி, இசை குயில், இசை அரசி என்று அனைவராலும் வர்ணிக்கப்படுகின்ற MS Subbulakshmi அவர்களுடைய பிறந்த தினம். 1916ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் நாள் பிறந்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, உருது என்று பல மொழிகளில் பாடல்களை பாடியவர்தான் MS Subbulakshmi அவர்கள். இவருடைய பாடல்களை கேட்டே நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களெல்லாம் இசை குயிலுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண பிரதமர் தான் என்று பாராட்டியவர்தான். அப்படிப்பட்ட பாராட்டுக்களை பெற்றவர்தான் நம்முடைய MS Subbulakshmi அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அம்மா தான் இவருக்கு குருவாக இருந்தார். இவருடைய அம்மா சண்முக வடிவு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வீணை கச்சேரியை வந்து நிகழ்த்தக்கூடியவர். ஒரு முறை சென்னை ஆளுநர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய சண்முக வடிவு அவர்களுடைய அவருடைய அம்மா சண்முக வடிவு அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீணை இதை வந்து பதிவு செய்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து தன் அம்மா வந்து சின்ன குழந்தையாக இருந்த சிறுமியை வந்து MS Subbulakshmi அவர்களை வந்து சென்னை ஆளுநர்கிட்ட வந்து பாட சொல்கிறாங்க. அப்போ அந்த மரகதம் வடிவத்தில் செஞ்சுருட்டி ராகத்தில் வந்து மிகப்பெரிய பாடல்களை வந்து MS Subbulakshmi அவர்கள் வந்து பாடுறாங்க. அதுவும் பயங்கர தோணியில் அந்த பாடல்களை பாடுறதுல அசந்து போய் சென்னை ஆளுநரும் அந்த பாடல்களை வந்து ஒளிப்பதிவு செஞ்சுட்டு வந்துடுறாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல அவங்களோட அம்மாவோடவே வந்து பல இடங்களுக்கு சென்று பல கச்சேரிகளில் வந்து அப்போ சிறு வயதிலேயே பங்கேற்றாருங்க. தன்னுடைய 11வது வயதிலேயே பொது இடங்களில் கச்சேரியை வந்து செய்தவர் யார் அப்படின்னா MS Subbulakshmi அவர்கள். இவருக்கு 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரங்கேற்றத்தை ஒரு முதல் பெண் இந்தியர் தன்னுடைய அரங்கேற்றத்தை செய்தது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய MS Subbulakshmi அவர்கள் தாங்க. அதன் பிறகு இவருடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கச்சேரியில் வந்து மேடையில் வந்து வீணை கச்சேரி பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அப்போ வந்து வெளியில் சிறுமிகளோட நல்லா சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தன்னுடைய மகளுடைய ஞாபகம் வர அந்த தன்னுடைய மகளை அழைத்து வந்து அந்த மேடை கச்சேரிகளில் வந்து பாட வைக்கிறாங்கங்க. அப்போ வேர்த்து விறுவிறுத்து வந்து நின்ன அந்த சிறுமி வந்து மிக சிறப்பான பாடலை பாடுறாங்க. அப்படி புகழ்பெற்ற உச்சத்தை அப்பிருந்தே ஆரம்பித்தவர் தான் நம்முடைய MS Subbulakshmi அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இவருக்கு வந்து இந்துஸ்தானி இசையை கற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண வியாஸ், பண்டிட் நாராயண வியாஸ் அவர்கள்ட்ட தான் இவங்க கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட வந்து தன்னுடைய திருமணம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில காரணமாக, ஏன்னா இவருடைய அம்மா வந்து அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதாசி சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். சுப்புலட்சுமி அவர்கள் வந்து பல உயரத்தை தொட்ட பிறகும் பல கட்ட கச்சேரிகளில் பங்கெடுத்த பிறகும் இவருக்கு இந்த அவருடைய தாயார் இப்படிப்பட்டவர் என்ற அந்த இதை வந்து அவருக்கு பின்தொடர்ந்து இருந்து வந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் வந்து MS Subbulakshmi அவர்கள் வந்து அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் தன்னுடைய இசை ஆர்வத்தை தொடர்ந்து பயணத்தை வந்து செய்து கொண்டிருந்தாருங்க நம்முடைய MS Subbulakshmi அவர்கள். அப்படி ஒரு நாள் இரவு வந்து அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சதாசிவம் அப்புறம் நடேச ஐயர் ரெண்டு பேர்த்த மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும்.
அந்த பிறகு அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நடேச அவர்களை இணைந்து 1938ஆம் ஆண்டு சேவாஸ்தனம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து கதாநாயகியாக நடிக்கிறாருங்க. அதாவது ஒரு வயதான ஆண் வந்து வயதான ஆணை ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மையமாக கொண்டு அந்த படம் வந்து அமைந்ததுங்க. அதன் பிறகு சாவித்ரி, மீரா, மீராபாய் போன்ற படங்களில் வந்து நம்முடைய MS Subbulakshmi அவர்கள் நடித்தாருங்க. அதில் வந்து மீரா படத்தில் வந்து அவ்வளவு ஒரு உருக்கமாக நடித்திருப்பார். அதை வந்து சதாசிவம் அவர்கள் வந்து கொஞ்சம் ஹிந்தி வெர்ஷன்லேயும் அந்த படத்தை வந்து எடுத்து சில டேக்கில் எடுத்து வந்து வெளியிட்டாருங்க. அந்த நடிப்பை பார்த்த வந்து மவுண்ட் பேட்டன் பிரபுவே அப்போ வந்து இந்த MS Subbulakshmi அவர்களை வந்து வாழ்த்தினாருங்க. கிட்டத்தட்ட 21 பாடல்கள் வந்து அந்த மீரா படத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த பாடல்களையும் அந்த நடிப்பையும் பார்த்து தான் வந்து நேரு அவர்கள் வந்து இசைக்குயிலுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண பிரதமர் என்று நம்முடைய இசைக்குயில் இசை பேரரசியை வந்து வாழ்த்தி விட்டு சென்றாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற இசை பேரரசியாக விளங்கிய MS Subbulakshmi அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த செப்டம்பர் 11ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.